Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஆம், பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை திருப்பம் தரும் திங்களில் அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு நான் சொன்னபடி உன் வேலையை முடி முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை எதையெல்லாம் வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன் மனமோ சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறைய போகிறது. உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது என் செல்லமே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகிறது. இதோ உன் வாழ்க்கையில் உள்ள ஏற்பட்டுள்ள தடைக்கற்கள் எல்லாம் படிக்கல்லாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமலே போய்விடும். பிறகு பார், நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு பல அதிசயங்கள் நடக்கும். இதோ என் வார்த்தைகள் முழு முழு நம்பிக்கை வைத்தால் மீது மட்டுமே எல்லாம் நடக்கும். என் வார்த்தைகள் மீது என் மீது முழு நம்பிக்கை வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக குறித்த நேரத்தில் குறித்த காலத்தில் எல்லாம் உனக்கு நடக்க துவங்கிவிடும். அந்த காலங்கள் எல்லாம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண் எதிரே நடக்கப் போகிறது. இதோ உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பார்த்து பாதுகாத்துக்கொள் என் செல்லமே. தவறிக்கூட தடம் மாறிவிடாத. எல்லோரையும் அனுசரித்துச் சொல். உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கர்ப்பமலர் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை தேடி நாடி வருவார்கள். இவையெல்லாம் நடக்கத்தான் போகிறது. உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆனால் நீ ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம்தான். அந்த கோபத்தை உன்னிடமிருந்து விலக்கிவிடு என் செல்லமே. அதுதான் உனக்கான எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் உருவாக்குகிறது. உன் எதிரி கூட உன்னை பார்த்தால் பயந்து ஓடிவிடுகிறான் அந்த கோபத்தினால். அந்த கோபத்தினால் அந்த எதிரிகளை கூட நீ அனுசரித்து சென்றால் அவர்களும் உன்னிடம் நண்பர்களாகி விடுவார்கள். ஆகவே உன்னிடம் இருக்கும் வேண்டா வெறுப்புகளை அடியோடு விட்டுவிட வேண்டும். நான் சா நான் சொல்வதெல்லாம் சரிதானே? உன் உன் சாயப்பா சொல்வதை கேள். இனி நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன். உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்யப் போகிறேன்.
ஆம் செல்லமே, நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் கிடைக்கும் தருணம் வந்துவிட்டது. நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கும். அதுபோலத்தான் இந்த சாயப்பாவின் அன்பு ஒருபோதும் மாறாது. அப்படி என்று சொல்லும் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு நல்ல பலன்களைத்தான் நான் அள்ளி தரப்போகிறேன். நம்மை கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரமுமாகவும் இருந்தாலும் முடிந்த மட்டும் விழாமலும் விழுந்தாலும் மீண்டும் எழும் பலம் நம்மிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நாம் தான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்துடன் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையாக வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமே இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? நான் சொல்வது சரிதானே? தைரியமாக இரு செல்லமே. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் இதோ முடிவு வந்துவிட்டது. நீ யாரையும் ஏளனமாகவோ கேலியாகவோ பேச வேண்டாம். ஏனென்றால் இந்த உலகத்தில் நீ பார்ப்பது எல்லாம் மாயைதான். இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை, எதுவும் நிரந்தரமல்ல. விட்டு சென்றவர்களை நீ தேடிச் செல்ல தயாராக இரு, அதில் தவறே இல்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க வேண்டாம். உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆம் செல்லமே, சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக வைப்பதற்கு வருவதில்லை. இவையெல்லாம் போதனை செய்வதற்காகத்தான் உன்னிடம் வருகிறது. அந்த போதனையை உணர்ந்தால் அது சாதனையாக மாறும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகிவிடும். இனி உனக்கு துன்பமே நேராது என் செல்லமே. நீ அழைக்காமலே உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்துவிட்டேன். ஆகவே நடந்த நிகழ்வுகள் அனைத்திற்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். அவை அனைத்தும் மாறப்போகிறது. நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ எதையெல்லாம் விரும்பி நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நாளைய பொழுதில் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய் அல்லவா? அந்த மனதைரியம்தான் எத்தகையது? மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான். இவையெல்லாம் உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? அந்த தைரியத்தை போதித்தது யார்? உன் சாயப்பா நான் தான். உனக்கு நான் பக்கபலமாக இருக்க இருக்க நீ தைரியமாக உன் காரியங்களை வெற்றி நடை போட்டு செய்து கொண்டிருக்கிறாய்.
நல்வழிப்படுத்தத்தான் உன்னை நல்வழியோடு நல்ல பாதையை உனக்கு தேர்ந்தெடுத்தேன். அதில் நீ வெற்றி நடை போட்டு உல்லாசமாக வந்து உன் எல்லோரையும் காப்பாற்றி நீயும் வாழ கற்றுக்கொண்டுள்ளாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதியை தொலைத்ததற்கான எதிரி. அதனால் எதற்கும் அஞ்ச வேண்டாம். உனக்கான விடியலுக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. நீ காலை எழுந்ததும் என்னை முழுமையாக நம்பி என் நாமத்தை சொல். அதே நேரத்தில் நீ தூங்குவதற்கு முன் என் நாமத்தை சொல். சாயப்பா, இன்று காலையிலிருந்து எனக்கு பல நன்மைகளை செய்து விட்டாய். நாளையும் அதே பொழுதாக நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று என் நாமத்தை கூறி நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல வழி கிடைக்கும். ஓம் சாய்ராம் என்று சொல்ல சொல்ல உன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நீ உன்னை நல்வழிப்படுத்தும். உன் மனதில் ஒரு தைரியம் பிறக்கும். நீ செய்யும் வேலைகளை ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்பு என் நாமத்தை சொல்லி ஆரம்பி. அதில் தெளிவு பிறக்கும். அதில் சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி சமாளிப்பதற்கு சமாளித்து அதிலிருந்து எப்படி வெளியே வருவதற்கான செயல்களையும் உனக்கு நான் விடுவித்து விடுவேன், உனக்கு வழிவகுத்து விடுவேன். ஆம் செல்லமே, மேலும் உன் புன்னகையை சிறிதும் இழக்காமல் உன் ஒவ்வொரு நாளையும் கொண்டு செல்ல முயற்சி செய். ஒரு பாதையில் உனக்கான வழி கிடைக்கவில்லை என சோர்ந்து மட்டும் போக வேண்டாம். ஒரு வழி இல்லை என்றால் மறு திசையை நோக்கிப்பார். உன் பார்வையானது நாலா திசைகளில் இருக்க வேண்டும். உனக்குள் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் முதலில் அதை தூக்கி எறிந்துவிடு. அது உன்னை வளரவே வளர விடாது. ஆகவே உன்னை மதிக்காதவர்களுக்காக மனம் வருந்தாதே. உன்னுடைய நேரத்தை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவிடாதே. அவர்களை பற்றிய சிந்தனமே வேண்டாம். வாழ்வை நீ மகிழ்ச்சியாக கொண்டு செல். உன் வலிகளையும் வேதனைகளையும் கடினம் தெரியாமல் உன் சாயப்பா நிச்சயமாக மாற்றுவேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.